Bharat Mata Ki, Bharat Mata Ki. Jai Shriram, Jai Shriram. வேண்டும் மோடி, வேண்டும் மோடி. மேட்டுப்பாளையம் மாநகருக்கு, நம்முடைய ஊட்டி நகருக்கு வருகை தந்திருக்கின்ற காசி ஆலயம் சீரமைத்து ஒளியேற்ற எங்கள் தலைமகனே வருக. ஸ்ரீ ராமர் ஆலயம் அமைத்து விளக்கேற்றிய உலக தலைவரே வருக. முடங்கி கிடந்த செங்கோலை நிமிர்த்தி எங்கள் நெஞ்சம் நிமிர்ந்த தலைவரே வருக. தமிழ் மொழியை புத்துணர்வுடன் உலகம் அறிய செய்தவரே, இந்திய பாதுகாப்பு முதல் மாநில பங்கீடு வரை பாரபட்சமின்றி நல்லாட்சி தருபவரே வருக. உழவர்களுக்கு காப்பீடு தந்தவரே, பெண்களுக்கு கழிப்பறை கட்ட உதவியதன் மூலம் பெண்களுக்கான சுதந்திரத்தை உணர வைத்தவரே, ஊழல் பெருச்சாளிகளை அலற வைத்தவரே, ஒரு குக்கிராமத்தின் ஏழை தாயின் மகனை இந்திய அரசியலமைப்பின் உயர் பதவியில் அமர்த்து அழகு பார்த்த சமூக நீதி காவலரே வருக வருக. நீலகிரி தாய் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நெஞ்சமெல்லாம் நிறைந்து உங்கள் அன்பு தொண்டன் L.Murugan வரவேற்கிறேன்.